ஏறத்தாழ ஒரு 200 கோடி ரூபாயை மக்கள் பணத்தை வீணடித்திருக்கிறார்கள் இந்த இண்டி கூட்டணி கட்சியினர். இதில் ஜாதி மத பிரச்சனைகளை கொண்டு வந்து மக்கள் எதிர்ப்பை எல்லாம் அறிந்த பிறகு பங்களாதேஷ் பையை தோளில் மாட்டிக்கொண்டு 4 பேரை சேர்த்து போஸ்ட் கொடுத்தார்கள். காங்கிரசும் சரி, காங்கிரசுடைய கூட்டணி கட்சிகளும் சரி, அண்ணல் அம்பேத்கர் அவருடைய புகழுக்கு ஒரு துளியை கூட கிள்ளி போடாதவர்கள். இவர்கள் தனியாக ஒரு கைவினைஞர், அதுல கூட கலைஞரை சேர்த்துக்கிட்டாங்க. கைவினைஞர்கள் கலைஞர் திட்டம். ஏன் கைவினைஞர்கள் அம்பேத்கர் திட்டம் நீங்க வைக்க வேண்டியதுதானே? பாரம்பரியமா கலாச்சாரத்தின் அடிப்படையில சித்திரை திருநாள் தான் தமிழ் புத்தாண்டு நம்ம வச்சிருக்கிறத நீங்க மாத்த நினைக்கிறீங்கல்ல, அப்ப யார் துரோகம் பண்றா? பெரும்பான்மை சமுதாயத்துக்கு, இந்து மக்களுக்கு திமுக தான் துரோகம் பண்ணுது. நாங்க யாருக்கும் துரோகம் பண்ணல. அனைவருக்கும் வணக்கம். இந்த குளிர்கால கூட்டத்தொடரை பாராளுமன்றத்திலே ஒட்டுமொத்தமாக மக்களுக்காக நடத்த விடாமல் தங்கள் சுயநல அரசியலுக்கு பயன்படுத்தி மக்கள் பிரச்சனைகளை பேச விடாமல் ஏறத்தாழ ஒரு 200 கோடி ரூபாயை மக்கள் பணத்தை வீணடித்திருக்கிறார்கள் இந்த இண்டி கூட்டணி கட்சியினர். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை உருவாக்கி இதில் ஜாதி மத பிரச்சனைகளை கொண்டு வந்து பிரியங்கா காந்தி உள்பட முதல் நாள் பாலஸ்தீன பையை தொங்க விட்டு கொண்டு போஸ்ட் கொடுத்தார். மக்கள் எதிர்ப்பை எல்லாம் அறிந்த பிறகு பங்களாதேஷ் பையை தோளில் மாட்டிக்கொண்டு 4 பேரை சேர்த்து போஸ்ட் கொடுத்தார்கள். பாராளுமன்ற வளாகத்தையே ஒரு போராட்ட களமாக மாற்றி தினசரி ஒரு போராட்டத்தை அறிவித்து அங்கே அவர்கள் காட்டிய வேடிக்கை மக்களுக்கான பாராளுமன்றம் பயன்படாமல் போய்விட்டது. அதிகபட்சமாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பேச்சை அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அவர்கள் பேசிய பேச்சை திசை திருப்பி அவரை மிகவும் அவமதித்து விட்டதாக ஒரு தவறான கருத்தை நாடு முழுவதும் கொண்டு சென்ற காங்கிரஸ் கட்சியினர் அம்பேத்கர் அவர்களுடைய பெருமைக்கு எந்த வகையிலே தீங்கு செய்திருக்கிறார்கள் என்பதை சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் உள்பட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நேரு அவருடைய அமைச்சரவையிலே பதவியேற்ற போது காஷ்மீருக்கு சிறப்பு அதிகாரம் வழங்கக்கூடாது என்று எவ்வளவோ தடுத்தும், இந்தியாவினுடைய ஒரு மாநிலத்திற்கு நாம் உணவு கொடுக்க வேண்டும், சாலை போட வேண்டும், மின்வசதி கொடுக்க வேண்டும், மருத்துவம் கொடுக்க வேண்டும், ஆனால் அந்த மாநிலத்திற்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற ஒரு நிலையை ஒரு மாநிலத்திற்கு கொடுத்தீர்களே ஆனால் அனைத்து மாநிலத்திற்கும் அது பிற்காலத்தில் பரவக்கூடும். எனவே நான் உங்களை எச்சரிக்கிறேன், இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு வெளியேறினால் அந்த தீர்மானத்திலே கையெழுத்து போடவில்லை. பிறகு எல்லோருமே சேர்ந்து அவரை மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு வற்புறுத்தி பல தலைவர்கள் கெஞ்சி கூத்தாடி அவர் மீண்டும் அந்த பதவியை தொடர்ந்தார். முதல் முதலாக அம்பேத்கருடைய எண்ணத்திற்கு காங்கிரஸ் செய்த துரோகம் அந்த 377.
370 35A திருத்தம். அதே போன்று அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பெருமைகளை எந்த காலத்திலும் காங்கிரஸ் சீர்தூக்கி பார்த்ததே கிடையாது. அவருடைய நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை கூட காங்கிரஸ் ஆட்சியிலே நடத்தியது கிடையாது. இன்னும் சொல்ல வேண்டுமேயானால் பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை இடங்களை வைத்திருந்து அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோடு ஒரு ஆட்சி நடைபெற்ற போதுதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா பட்டம் கொடுக்கப்பட்டது. அதை கூட காங்கிரஸ் கட்சி செய்யவில்லை. அப்படி ஒரு தலைவர் இந்தியாவிலே வாழ்ந்ததற்கான எந்த அடையாளத்தையும் காங்கிரஸ் கட்சி உருவாக்கவில்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சிக்கு பிறகு அவர் பிறந்த இடம், வாழ்ந்த இடம், அவர் தொழில் செய்த இடம், அவர் புத்த மதத்திற்கு மாறிய இடம், அவர் வெளிநாட்டிலே படித்த இடம், அத்தனை இடங்களையும் நினைவு இல்லங்களாக மாற்றி இன்றைக்கு அந்த 5 இடங்களையும் பாரத பிரதமர் முதல் முதலாக குறிப்பிட்ட பொழுது இந்த 5 இடங்களும் புண்ணிய ஸ்தலங்கள் என்று குறிப்பிட்டு பேசினார். அந்த அளவுக்கு பாரத பிரதமரும் சரி, பாரதிய ஜனதா கட்சி அரசும் சரி, அண்ணல் அம்பேத்கர் மீது பெருமை வைத்திருக்கிறார்கள். அவர் பெயரிலே எத்தனையோ திட்டங்களை தீட்டி இருக்கிறார்கள். அவருடைய பெயரிலே மிக பிரம்மாண்டமான ஒரு சிலை நிறுவப்பட்டது கூட இப்பொழுதுதான். அதைவிட டெல்லியிலே அண்ணல் அம்பேத்கர் அவருடைய அந்த ஆராய்ச்சி மையம் ஏறத்தாழ 250 கோடி ரூபாய் மதிப்பில் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு இந்தியரும் சென்று பார்க்க வேண்டிய இடமாக ஒரு இடத்தை நிறுவியதும் பாரதிய ஜனதா கட்சி அரசுதான். இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டப்படி மிகவும் பிற்பட்டோர், பட்டியல் சமுதாய மக்கள், SC ST மக்கள், அத்தனை மக்களுக்குமான சமூக நீதி திட்டங்களை, இடஒதுக்கீடுகளை ஒன்றை கூட குறைக்காமல் இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சி அரசு நடைமுறைப்படுத்தி வருகிறது என்று சொன்னால் அது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திலே காட்டிய வழியிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று ஏழை மக்களுக்கு உணவு, கட்டிட வீடு, இருக்க இடம், அனைத்து சுகாதார திட்டங்கள், குடிநீர் அனைத்தையும் இன்றைக்கு வழங்குகிறோம் என்று சொன்னால் அதற்கு கூட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் காட்டிய அரசியலமைப்பு சட்டப்படி நடக்கிற அரசு இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு. இதை வேண்டுமென்றே திரித்து கூறி தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இதை ஒரு அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவதைப் போல, இதை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பயன்படுத்துவதைப் போல, ஒரு நீல நிறம் என்று சொன்னால் பட்டியல் சமுதாய தலைவர்கள் எல்லாம் அந்த கட்சியினுடைய கொடிகள் எல்லாம் ஒரு நீல நிறத்தில் இருக்கும். என்றைக்குமே நீல நிறத்திலே ஷர்ட் போடாமல் போட்டு வந்தது கிடையாது rahulgandhi அவர்கள். அன்றைக்கு எப்படி அந்த போராட்டத்தை இறுதி நாளில் நடக்கிற பொழுது நீல நிற சட்டையை போட்டுக் கொண்டு வருகிறார். அந்த அளவிற்கு அவர்கள் குறுகிய புத்தியோடு, குறுகிய சிந்தனையோடு, எப்படி அவருடைய சகோதரி பாலஸ்தீன் பேக்கை தொங்க விட்டு அடுத்து பங்களாதேஷ் பேக்கை தொங்க விடுகிறாரோ அதை போன்ற ஒரு குறுகிய சிந்தனையோடு இன்றைக்கு அம்பேத்கர் அவர்களை ஒரு கடவுளாக போற்றுகிற ஒரு பாரத பிரதமர் இருக்கிற இந்த நாட்டிலே அவருடைய சிந்தனை அவருடைய சிந்தனையெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று திட்டமிடுகிற ஒரு பிரதமர் இருக்கிற அந்த நாட்டிலே வீணான திட்டமிட்ட பிரச்சாரங்களை இங்கே செய்கிறார்கள். இங்கே போராட்டங்கள் நடத்தினார்கள். இன்றைக்கு கூட திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தீர்மானத்திலே எழுதியிருப்பதை பார்த்தேன். மிகவும் தாழ்வாக பேசி அவருக்கு அவரை அவதூறு செய்த போன்ற ஒரு தீர்மானத்தை எழுதியிருப்பது சட்டப்படி குற்றம். அதை எதிர்த்து நாங்கள் வழக்கு கூட தொடுக்கலாம். தலைவர் அவரிடம் கேட்டு, மாநில தலைவர் மரியாதைக்குரிய annamalai கேட்டுதான் இதுக்கு முடிவு செய்ய வேண்டும். இப்படி ஒரு தீர்மானம் அவர்கள் போட்டதே தவறு. எதை வைத்து இப்படி ஒரு தீர்மானம் போட்டார் என்று தெரியாது. அதை தவறு என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, காங்கிரசும் சரி, காங்கிரசுடைய கூட்டணி கட்சிகளும் சரி, அண்ணல் அம்பேத்கர் அவருடைய புகழுக்கு ஒரு துளியை கூட கிள்ளி போடாதவர்கள். ஏன் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற போது கூட நான் சொன்ன எந்த திட்டங்களாவது அவர்கள் செயல்படுத்தினார் என்று கேட்டால் இல்லை. அதை கூட செய்யாத அந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கருடைய புகழை மீண்டும் அரசியலுக்கு பயன்படுத்தி மக்களை ஏமாற்றுகிறார்கள், பட்டியல் சமுதாய மக்களை ஏமாற்றுகிறார் என்று தெரிவித்துக் கொள்வது எங்கள் கடமை. அதற்காக இங்கே உங்களை சந்தித்திருக்கிறோம். அதே போன்று இன்றைக்கு திமுக செயற்குழுவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மிக விளக்கமாக அற்புதமாக பல தலைவர்கள் சொல்லிய பிறகும், உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்திய பிறகும், ஏன் இன்னும் சொல்ல வேண்டுமானால் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்ன பிறகும், ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்பட இன்றைக்கு திமுக அதை எதிர்த்து ஒரு தீர்மானம் போடுவது ஒரு வேடிக்கையான செயல் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மீனவர் பிரச்சனையை பற்றி தீர்மானம் போடுகிறார்கள். 439 மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் இலங்கை கடற்படையால். கச்சத்தீவை இவர்கள் தாரை வார்த்ததுதான் அதற்கு காரணம் என்பது இந்த உலகமே நன்கு அறியும். இவர்கள் மீனவர் பிரச்சனைக்காக இன்று தீர்மானம் போடுகிறார்கள். டங்ஸ்டன் பிரச்சனையில் எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய annamalai அவர்களும், எங்களுடைய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களும் மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து டங்ஸ்டன் டெண்டரை நீங்கள் திரும்ப பெறுங்கள், தமிழக மக்களுடைய கோரிக்கை இது, மதுரை மாவட்ட மக்களுடைய கோரிக்கை இது என்று சொல்லிவிட்டு அதற்கு அமைச்சர் செவிமடுத்திருக்கிறார். நிச்சயமாக பிரதமரோடு கலந்து கொண்டு நல்ல முடிவை அறிவிப்போம் என்று சொன்ன பிறகும் கூட 10 மாத காலம் தூங்கிய திமுக, 10 மாத காலம் தூங்கிய திமுக இன்றைக்கு அதுக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவது வேடிக்கையான செயல். அதே போன்று விஸ்வகர்மா திட்டம். விஸ்வகர்மா என்றால் நம்ம ஊர்ல ஒரு ஜாதியினுடைய பெயர் தான் நினைவுக்கு வருகிறது. ஆனால் விஸ்வகர்மா என்று சொன்னால் கையிலே தொழில் செய்யக்கூடிய அனைவரும், கையால் அல்லது கையால் உபகரணங்களை கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்களும் விஸ்வகர்மா தான். அதற்காக முதல் கட்ட பயிற்சிக்கு, முதல் பட்ட அவர்கள் எடுக்கக்கூடிய பயிற்சியினுடைய உபகரணங்கள் வாங்குவதற்கு 15,000 ரூபாய் ஒரு ஆளுக்கு, பயிற்சிக்கு தினசரி 500 ரூபாய் ஒரு வாரத்துக்கு, இதுக்காக ஒதுக்கப்பட்ட தொகை 13,000 கோடி. அதற்கு பிறகு ஒவ்வொரு பட்ஜெட்லையும் எத்தனாயிரம் கோடி ஒதுக்கப்பட வேண்டுமோ நிச்சயமாக மத்திய அரசு ஒதுக்க போகிறது. அதை எதிர்த்து 7.5 லட்சம் பேர், ஏறத்தாழ 8 லட்சம் பேர் தமிழக மக்கள், தமிழகத்தைச் சேர்ந்த ஏழை எளிய மக்கள், இன்னும் மிகப்பெரிய கோடீஸ்வரரா இந்த விஸ்வகர்மா மத்திய அரசு திட்டத்தில் போய் பதிஞ்சு வைக்க போறாங்க. அந்த 7.5லிருந்து 8 லட்சம் மக்கள் பதிந்து வைத்த அவர்கள் ஆசையை கெடுத்து அவர்களுக்கெல்லாம் 1 லட்சம் ரூபாய் வட்டி இல்லாத கடன் கிடைக்கிற வாய்ப்பை தட்டி பறித்த திமுக, இவர்கள் தனியாக ஒரு கைவினைஞர், அதுல கூட கலைஞரை சேர்த்துக்கிட்டாங்க. கைவினைஞர்கள் கலைஞர் திட்டம். ஏன் கைவினைஞர்கள் அம்பேத்கர் திட்டம் நீங்க வைக்க வேண்டியதுதானே? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. பேச்சு தீர்மானத்துக்கு மட்டும்தான் அம்பேத்கரை பத்தி இவங்க பயன்படுத்துறது. எத்தனை நூலகம் தொடங்குறீங்க? டிஜிட்டல் நூலகம் சென்னையிலிருந்து கோவை வரைக்கும் போய் தொடங்குறீங்க. ஏன் அதுக்கெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் பேரை நீங்க வைக்கலாம்ல? இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் பேர்ல 250 கோடியில பாரத பிரதமர் ஆராய்ச்சி மையம் கட்டி வைத்திருக்கிறார்கள். நீங்க பண்ணீங்களா? அது பண்ண மாட்டாங்க. ஆனா அதுக்கு ஒரு தீர்மானம். இன்றைக்கு 7.5 லட்சம் மக்களுடைய அந்த எதிர்பார்த்து காத்திருந்தார்கள், எப்பொழுது எங்களுக்கு 1 லட்சம் கிடைக்கும், எங்க தொழிலை நாங்க மேம்படுவோம் அப்படிங்கிறத காத்திருந்ததை தட்டி பறித்த திமுக அந்த விஸ்வகர்மா திட்டத்தை பத்தி கண்டித்து இவர்கள் திட்டத்தை பத்தி போற்றி பேசுகிறார்கள். ஆனால் நேற்றைக்கு வரைக்கும் அவங்க திட்டத்தில் எவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்கன்னா 2700 பேர். விஸ்வகர்மா திட்டத்தில் எவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க? ஏறத்தாழ 8 லட்சம் பேர். ஏன் இந்த 2700 பேர் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். 35 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு தான் அது கொடுப்பாங்களாம். அதனால யாருமே அதுல புதுசா பதியல. இப்படி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவியை 13,000 கோடி ஒதுக்கப்பட்ட ஒரு திட்டத்தை தமிழக மக்களுக்கு கெடுத்தவர்கள் அதை பற்றி இன்றைக்கு தீர்மானம் போட்டுக் கொண்டிருப்பதெல்லாம் ஒரு வேடிக்கையான செயல். 200 இடங்களில் வெற்றி என்பது கனவாக கற்பனையாகத்தான் முடியும் எங்கள் தலைவர் சொன்னதைப் போல. அதே போன்று அடுத்து நேற்றைக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் மிக அற்புதமான ஜிஎஸ்டியிலே முக்கியமான முடிவுகளை எல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் தெரிஞ்சு தெரியாம சில நண்பர்கள்லாம் ஊடகங்கள் எல்லாம் செய்தி வெளியிடுறது, சோசியல் மீடியாவில் வெளியிடுறது, பழைய பைக் விற்றா 18% வரியாமல, பழைய கார் விற்றா 18% வரியாமல, இப்படிலாம் பிரச்சாரம் பண்றாங்க. இன்றைக்கு முக்கியமான பத்திரிகைகள் கூட தலைப்புச் செய்தி அது வந்திருக்கு. நீங்க ஒரு டிவிஎஸ் கம்பெனியோ மாருதியோ ஏதோ ஒரு கம்பெனில ஒரு பழைய கார் வாங்க போறீங்க. பழைய கார் வாங்குறது நிறைய இப்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. ஒரு காரை அந்த நிறுவனம் காரை விற்பவர்களிடமிருந்து 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்லா கவனிச்சுங்க, 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அந்த காரை இந்த ரெங்கநாயில போய் 6 லட்சம் ரூபாய்க்கு வாங்குறாரு. அந்த 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கின பிறகு காரை மேம்படுத்தியிருப்பாங்க, சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க, டயர் மாத்திருப்பாங்க, லைட்டை போட்டிருப்பாங்க, ஏதோ அந்த காரை சீரமைப்பு பண்ணியிருப்பாங்க. அந்த டாக்ஸ் எதுக்குன்னா 6 லட்சத்திற்கு கிடையாது. அந்த நிறுவனம் அந்த காரை வாங்கி வாங்கின விலையை விட கூடுதல் எவ்வளவு விற்கிறார்களோ அதுக்கு தான் டாக்ஸ். இது புது டாக்ஸ் கிடையாது. ஏற்கனவே 1500 சிசிக்கு கீழே இருந்தா 12%, மேல இருந்தா 18% அப்படிங்கிறதெல்லாம் மாத்தி ஒன்னத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே இல்லாததுக்கு புதுசா போட்டது கிடையாது. ரெண்டாவது மொத்த கார் விலைக்கு கிடையாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிறது இல்லை. அதே தான் பைக்குக்கும். பைக்லையும் இன்னைக்கு நிறைய சிசி பைக்கு, ஒரு பைக் விலையே 2 லட்சம் 2.5 லட்சம்லாம் சொல்லக்கூடிய பைக்லாம் வந்துருச்சு. அதை கூட புரியாமல் பிரச்சாரம் செய்கிறாங்க. அதே போன்று தமிழகத்தினுடைய நேற்றைக்கு முன்தினம் கூட திருப்பூர்ல மிகப்பெரிய கடையடைப்பு ஆர்ப்பாட்டம். கடை வாடகைக்கு 18% டாக்ஸா, அது இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எங்கள் தலைவர் இதை கேட்ட உடனே மதுரையிலிருந்து மதுரையினுடைய ஒரு வணிகர் சங்க தலைவர் SP Jayaprakasam அவர்கள் விரிவான ஒரு அறிக்கையை தலைவரிடம் ஒப்படைத்தார்கள். தலைவர் அதை பார்த்து விட்டு உடனடியாக நிதியமைச்சருக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணார். உடனே போன்லேயே பேசினாங்க. இன்றைக்கு காம்பவுண்டிங் டாக்ஸ் அந்த 1.5 கோடி வியாபாரம் என்று சொல்லி 1% கட்டக்கூடியவர்களிலிருந்து கீழே இருக்கிற சிறு வியாபாரிகள் வரைக்கும் யாருக்குமே வாடகைக்கான 18% GST வரி கிடையாது, அது வராது என்று ஒரு நல்ல செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இது தமிழக மக்களுடைய, தமிழக வணிகர்களுடைய மகிழ்ச்சிக்காக இதை தெரிவிப்பது என்னுடைய கடமை. அதே போன்று நிறைய ஏறத்தாழ 9 பிரிவினருக்கும் கிடையாது என்று அறிவித்திருக்கிறார்கள். செங்கல் தயாரிப்பவர்கள், ஹோட்டல் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், இப்படி பல பேருக்கு அந்த வாடகை வரி கிடையாது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று பல்வேறு GSTயில் பல்வேறு முக்கியமான புதிய அறிவிப்புகள் இங்கே வந்திருக்கிறது. அதையும் நீங்க பாருங்க. புரதச்சத்து அரிசி, நீங்க நம்ம அரிசியை அதுல நிறைய புரோட்டீன்லாம் கலந்து அதை சீர் பண்ணி மறுபடியும் அரிசி வடிவில் கொடுக்குறாங்க. அதுதான் புரதச்சத்து அரிசின்னு பேரு. சீர் செய்யப்பட்ட செறிவூட்டப்பட்ட அரிசி. அதுக்குள்ள டாக்ஸு 18ல இருந்து 5% குறைக்கப்பட்டிருக்கு. 18%ல இருந்து 5%. அந்த அரிசி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், கர்ப்ப காலத்தில் பெண்கள் சாப்பிடலாம், முதியவர்களுக்கு சாப்பிடலாம். அவங்களுக்கு 18% அரிசி இப்போ 5% குறைக்கப்பட்டிருக்கு. மிளகு திராட்சை விவசாயிகள் விற்பனை செய்வதற்கு GST முற்றிலும் நீக்கப்பட்டிருக்கிறது. பாப்கார்ன் சொல்லுவாங்க, பாப்கார்ன் தியேட்டரில் ரொம்ப டாக்ஸ் போடுறாங்க அப்படின்னு. பாப்கார்னுக்கு ஏற்கனவே 12% இருந்துச்சு, புதுசாக கிடையாது. இதே பாப்கார்னில் ஒவ்வொரு பாப்கார்னுக்கும் ஒரு வேளை யாரும் மளிகை கடையில் போய் பார்க்குற பாப்கார்னுக்குலாம் இங்கே கணக்கே கிடையாது. சின்ன கடைகளில் போய் பாப்கார்ன் கட் பண்ணி தொங்க விட்டுருப்பாங்க, குழந்தைய போய் சாப்பிடுவாங்க. அது நோ GST, அது கிடையாது. ஆனால் ஒரு பாப்கார்னுக்கு டிக்கெட்டு 150 ரூபா, பாப்கார்ன் 300 ரூபா. டிக்கெட்டு 150 ரூபா, பாப்கார்ன் 300 ரூபா. இதுக்கு மிக உயர்நீதிமன்றத்தில் சில பேர் வழக்கே போடுறாங்க, தியேட்டருக்குள்ள நாங்கள் கொண்டு வர சாப்பிட்றத விட மாட்டேங்கிறாங்க, பிஸ்கட்டை விட மாட்டேங்கிறாங்கன்னு. ஏன்னா கோடிக்கணக்காக அதில் தான் வருது. அதுக்கு டாக்ஸு ஏற்கனவே 12 பேர் இருந்தது, தனித்தனியாக இருந்ததை பிரித்து கொடுத்துருக்காங்க. அது புதுசு கிடையாது. இதை சோசியல் மீடியாக்களில் வருது, அதை சொல்கிறேன். அதே மாதிரி ஜீன் தெரப்பி, உயிர் காக்கக்கூடிய தெரப்பிகள் இருக்கு. இப்போ கீமோதெரப்பி நம்ம புற்றுநோய் பாதிக்கப்படுற மக்களுக்கு அந்த கிருமிகளை அழிக்கும் பொழுது, அந்த அணுக்களை அழிக்கும் போது நல்ல அணுக்களும் சேர்ந்து போயிடும். அதுதான் கீமோதெரப்பி. ஜீன் தெரப்பி என்பது நல்ல அணுக்களை கொடுக்கிறது, நல்ல அணுக்களை உடம்புல வளர்க்கிறது. நிறைய உயிர் காக்கும் சிகிச்சைக்கு தேவைப்படுகிறது. அதுக்கு இருந்த டாக்ஸை முற்றிலும் நீக்கி இருக்கிறாங்க. இதை சொல்வது எனது கடமையாக கருதுகிறேன். அதே மாதிரி ஜெனரல் இன்சூரன்ஸ், இந்த கார்பஸ் ஃபண்டில் இருந்து கொடுக்கறது. நீங்கள் முதல்ல பாருங்க, ஒரு வாகனம் ஒருத்தரை மோதிட்டு ஓடிடுச்சு வண்டி, யாருன்னே தெரியாது. வண்டி தெரிஞ்சது பிடிபட்ட வண்டினா அவன் இன்சூரன்ஸை வச்சு நம்ம கிளைம் பண்ணுறோம், கேஸ் நடக்குது. ஆனால் யார் மோதினான்னு தெரியாமல் ஓடுற வண்டின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, கேஸ் நடந்த பிறகு எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஒரு ஃபண்டை கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, கார்பஸ் ஃபண்டுன்னு. அதிலிருந்து நமக்கு உதவி செய்யும் போது அதுக்கு 18% டாக்ஸ் இருந்தது. இப்போ அதை நீக்கியிருக்காங்க. நல்லா புரிஞ்சு. இன்சூரன்ஸ் கம்பெனி வேகமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, விபத்தில் சிக்கிற மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு இது பயன்படும். அதே மாதிரி கிஃப்ட் வவுச்சர், நம்ம எல்லாரும் கிஃப்ட் வவுச்சர் கடையில் வாங்குகிறோம், சூப்பர் மார்க்கெட்டில் கொடுக்குறாங்க, எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனால் கொடுக்குறாங்க, நமக்கே ஃபோன் பண்ணி வாங்க உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வவுச்சர் இருக்குன்னு கூப்பிட்றாங்க. இது எல்லாத்துக்கும் முதல்ல இந்த டாக்ஸ் இப்போ அதில் வாங்குகிற பொருட்கள் கிடையாது, கிஃப்ட் வவுச்சர் கிடையாது. அதே மாதிரி பெரிய வணிகர்கள், பெரிய நிறுவனங்கள் லோன் கட்டாமல் இர்ரெகுலர் அக்கௌண்ட் ஆயிடுவாங்க, என்பிஏ ஆயிடுவாங்க. என்பி ஆன உடனே என்னைக்கு இர்ரெகுலர் ஆகி என்பி ஆகுறாங்களோ அன்னையிலிருந்து அவங்க கட்டாத பணத்துக்கு பீனல் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க, அபராத வட்டி, அந்த அபராத தொகைன்னு கூட சொல்லலாம். அந்த அபராத தொகைக்கு ஜிஎஸ்டி இருந்துச்சு, இப்போ அதை முற்றிலும் நீக்கியிருக்காங்க. திரும்ப கடன் செலுத்துவர் வணிகர்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துறதுக்காக இப்போ இன்னைக்கு பயன்படும். அதே போன்று எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு இ மெர்ச்சன்ட் சொல்லுவாங்க. நம்ம எல்லா பொருளையும் தயாரிப்போம், ஆனால் எல்லாரும் வெளிநாடுக்கு அனுப்ப மாட்டோம். நம்ம எல்லாருக்கும் ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. ஒரு இடத்துல இப்போ மீன் பிடிக்கிற எல்லாருமே பெரிய வியாபாரிகள் கொடுக்குறாங்க. அந்த வியாபாரிலாம் ஒரு பாம்பேல இருக்க கம்பெனிக்கோ தூத்துக்குடியில் ஒரு கம்பெனிக்கோ கொடுத்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கு சார்ஜ் 1% சர்சார்ஜ் மட்டும் போட்டிருக்காங்க, மற்ற ஜிஎஸ்டி கிடையாது. அதே மாதிரி ஆட்டோமிக் எனர்ஜி அணு சம்பந்தப்பட்ட எந்திரங்கள் வாங்குறது, இறக்குமதி பண்ணுற எல்லாத்துக்குமே வரி கிடையாது. இது அரசாங்கமும் பயன்படும், நம்ம அரசு சார்ந்த நிறுவனங்களும் பயன்படும், புதுசாக சில தனியார் நிறுவனங்களும் வந்திருக்காங்க, அவங்களுக்கு இது பயன்படும். இது அறிவியல் ரீதியான நம்ம வளர்ச்சிக்கு இது ரொம்ப உத்வேகம் அளிக்கக்கூடிய திட்டமாக இது நிச்சயமாக இருக்கும். அதே போன்று இந்த கண்காட்சி, ஒரு பொருட்காட்சி நடக்குது, ஒரு புக்கு வெளியிடுறீங்க, நீங்கள்லாம் சேர்ந்து கூட ஒரு புக்கு அடிக்கிறீங்க, இதுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அந்த ஸ்பான்சர் பண்ணுறதுக்கெல்லாம் யாருக்கு உதவி கிடைக்குதோ, இப்போ வந்து சென்னையில் இப்போ புத்தக விழா நடக்க போகுது. இந்த புத்தக கண்காட்சி விழாவுக்கு பல நிறுவனங்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. பல நிறுவனங்கள் ஹெல்ப் பண்ணி பக்கம் பக்கமாக விளம்பரம் வரும், டிவியில் விளம்பரம் வரும். அப்படி வரும்போது புத்தக கண்காட்சி நடத்துகிறவங்க ஜிஎஸ்டி கட்டணம் முதல்ல இருக்கு. இன்னைக்கு அது கிடையாது, அது கிடையாது. எந்த நிறுவனம் கொடுக்குதோ, உதவி செய்யுதோ, அதுக்கு சில நிறுவனங்களை சொன்னால் அது விளம்பரம் நீங்கள் நினைப்பீங்க. சில நிறுவனங்கள் கொடுக்குறாங்களோ அவங்க தான் ஜிஎஸ்டி கட்டணும், புத்தக கண்காட்சி நடத்துறவங்க கட்ட மாட்டாங்க. சரி, அவங்க ஜிஎஸ்டி கட்டினா அது தப்பு தானே, அப்புறம் எப்படி உதவி பண்ணுவாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அவங்க வேற ஒரு ஜிஎஸ்டி கட்டுற தொகையில கிளைம் பண்ணிடுவாங்க.
அதை கழிச்சுக்கிடுவாங்க. அதனால அது ஜிஎஸ்டியாக நமக்கு வராது. இப்படி பல்வேறு திட்டங்களில் இன்னைக்கு நம்ம மத்திய நிதியமைச்சர் அவர்கள் நிறையா பண்ணியிருக்காங்க. பெரிய ஹோட்டலில் ஜிஎஸ்டியில் வந்து நார்மல் பண்ணியிருக்காங்க. 7,500 ரூபாய்க்கு கீழே இருக்கிறதுக்கு 12% கொண்டு வந்திருக்காங்க, 18% இருந்து. அந்த காம்பவுண்டிங் டேக்ஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் மதுரை, தென்காசி, சிவகாசி, திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் கடை நடத்தின எல்லா வணிகர்களுக்கும் மகிழ்ச்சியான செய்தி, அவர்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை இன்றைக்கு தீர்த்து வைக்கிற ஒரு அறிவிப்பு நேற்று கவுன்சில் முடிவு பண்ணியிருக்கு. இன்னும் இது அரசாணை வரணும். அரசாணை வரும்போது கூட இன்னும் ஒரு சிலதை விடுபட்டதை கூட நிதியமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர்கிட்ட கேட்டு அதையும் கூட நம்ம செய்வதற்கு சரியா இருக்கு. அந்த செய்திகளை ஒழுங்காவே படிக்காம, ஒழுங்காவே தெரிஞ்சிக்காம உடனடியே ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, கூலிப்படை மாதிரி உட்காந்து அப்பா ஒரு 1000 பேர் இதை தட்டுறா அந்த விஷயத்த அப்படின்னா தட்டுறதுக்கு நிறைய கூட்டம் இருக்கு. அப்படி செய்கிறது வேதனையான விஷயம். இவ்வளவு சலுகைகளை நமது மரியாதைக்கு நிதியமைச்சர் அறிவித்திருக்கிறார், கவுன்சில் அறிவித்திருக்கிறது. தமிழ்நாடு மாநில நிதியமைச்சருக்கும் அதில் பங்கு இருக்குது, தமிழ்நாடுக்கும் பங்கு இருக்குது. ஜிஎஸ்டி கவுன்சில் என்பது ஒரு பொதுவான அமைப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக சமீபத்தில் போராட்டங்கள், வணிகர்களுக்கான போராட்டம், எங்கள் தலைவர் நிதியமைச்சர் அவர்களுக்கு எழுதிய கடிதம் அவர் பேசிய பிறகு அதையும் கருத்தில் எடுத்துக்கொண்டார்கள். இங்கே இருக்கிற சூழ்நிலையும் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. இன்றைக்கு ஒரு பெரிய விடிவு கிடைத்திருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊக்குவிக்கல, அந்த தொழில் இப்போ இருக்கு. அது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அது முடிகிற வரைக்கும் அவங்க கிளைம் பண்ணி நடத்துறதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுக்குற வரைக்கும் அதுக்கு அதை ரெகுலரைஸ் பண்ணணும்ல, அதுக்காக பண்ணி அப்ரிசியேட் இல்லை. நீ தப்பு பண்ணி உன் தப்பை தவற நிப்பாட்டுற வரைக்கும் நான் வேடிக்கை பார்க்க முடியாதுல்ல. தவறு பண்ணுறதுல அவன் 1000 ரூபா ஒருத்தரை ஏமாற்றி வாங்குறாங்க, ஆன்லைன் ரம்மிங்கிறது தவறு. எங்கள் தலைவர் இதே இடத்துல உட்காந்து சொல்லியிருக்கிறார், ஆன்லைன் ரம்மியை நாங்கள் எதிர்க்கிறோம். எதிரில் யார் விளாடுறவனே தெரியல, எந்திரத்துக்கு முன்னாடி உட்காந்து மிஷினுக்கு முன்னாடி உட்காந்து அவன் விளாண்டுட்டு இருக்கான். யாரு கூட விளாட்றன்னு தெரியாம விளாண்டு ஏமாந்துட்டு இருக்க பாவிகள் அதுலேருந்து வெளியே வரணுங்கிறது எங்கள் annamalai அவர்கள் ஏற்கனவே இங்கேயே உட்காந்து சொல்லியிருக்காங்க. அது ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு எப்போ நீதிமன்றம் நிப்பாட்டினாலும் நிப்பாட்ட போகிறாங்க, அவ்வளோதான். இது சேகர்பாபு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாக அந்த செல்ஃபோனை அந்த நண்பர் வந்து எழுதி கொடுத்து நான் வந்து உண்டியலில் போடணும்னு நினச்சி போடலை, தவறாக விழுந்திருக்குதுன்னு அவர் கேட்டால் நிச்சயம் கொடுக்கலாம். அது மனிதாபிமானத்தின் அடிப்படையில். நிறைய இடத்துல உண்டியலில் மோசடி நடக்குது, உண்டியலில் என்ற பணத்திலே மோசடி நடக்குதுன்னு நியூஸ் வரிசையாக வந்துட்டுருக்கு. அதனால சில பேர் கைது பண்ணக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறோம். ஒரு நபர் அவர் காஸ்ட்லியான ஃபோன் அவர் விரும்பி போடணும் முருகனுக்கு. இன்னைக்கு seeman கூட கேட்டிருக்காரு, முருகன் பேச போறாரு திருப்பி கொடுங்க அந்த மாதிரி. அது கிடையாது. அவங்க சட்டப்படி ஒரு காணிக்கை என்ற ஒரு பொருள், அந்த அது உள்ள என்ன பொருள் விழுந்தாலும் காணிக்கை, அதை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. அவங்க பரிசீலிக்க நான் கேட்டுக்கிறேன்.
சார் அரசியல் சார். அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, அவரை அவதூறுபடுத்திட்டாங்க, அவரை தாழ்வாக பேசியிருக்காங்க. அவர் ஒரு வார்த்தையை அவர் நிரூபிக்க முடியுமா தாழ்வாக பேசியதாக, அவதூறு பேசியதாக? அதுதான் சொன்ன திமுக அப்படி தீர்மானம் போட்டதுக்கு அவங்களை எதிர்த்து நாங்கள் வழக்கு தொடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். நிச்சயம் வழக்கு தொடுப்போம். தலைவர்கிட்ட பாவங்க, congress கூட்டணியில் இருந்துகிட்டு 2 முறை திமுக ஆட்சியை வீட்டுக்கு விரட்டிய காங்கிரஸோட கைகோர்த்து மாநில உரிமையை பற்றி அவங்க பேசுறது வேடிக்கையானது. இல்லை, வார்த்தையை ஒரு அரங்கத்தில் பேசும் பொழுது அவரை நீங்கள் தவறாக பயன்படுத்துகிறீர்கள் என்ற அடிப்படையில் இப்போ திமுகவே சரி, இங்கே சமூக நீதினு பேசுகிறாங்க, திராவிட ஆட்சிகள் தொடர்ந்து பேசுகிறாங்க ஏறத்தாழ 58 வருஷமா. பெருந்தலைவர் காமராஜர் கக்கன்ஜி அவர்களுக்கு போலீஸ் துறையை கொடுத்தார். கிராமத்துக்குள்ளனா அந்த காலத்தில் போலீஸ் பார்த்தீங்கன்னா நீங்களாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள காலம், போலீஸ் வந்தாலே ஊரே நடுங்கும், எதுக்கு போலீஸ் வந்துச்சுன்னு ஒரு லத்தி குச்சியை வச்சுக்கிட்டு தான் வருவாங்க. அப்போ ஏழை மக்களை, பட்டியல் மக்களை எல்லாம் அவங்க மிரட்டுவாங்க. எந்த போலீஸ் துறை அந்த மக்களை மிரட்டுகிறதோ அந்த போலீஸ் துறையை கக்கன்ஜிட்ட குடியா அப்படின்னு பெருந்தலைவர் காமராஜர் முடிவெடுத்தாரு. நீங்க எடுத்திருக்கீங்களா? பொதுப்பணித்துறையை கொடுத்தாரு, நீங்க எடுத்திருக்கீங்களா? கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு இப்போ போராட்டம் பண்றாங்க, எங்களை விடுங்கன்னு போராட்டம் பண்றாங்க. நிறைய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். எந்த மக்களை நீ கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றியோ, பிற்பட்ட சமுதாய மக்களை, பட்டியல் சமுதாய மக்களை, அந்த சமுதாயத்திலிருந்து ஒருத்தரை நான் இன்னைக்கு சேகர் பாபு மாதிரி அறநிலையத்துறை அமைச்சர் ஆக்குறேன். அவங்க கோயிலுக்குள்ள போகும்போது எல்லா மக்களும் சேர்ந்து போவாங்கல்ல, அமைச்சர் வந்துட்டாருன்னு பூர்ணகும்ப மரியாதை எடுப்பீங்கல்ல அப்படின்னு பெருந்தலைவர் காமராஜர் அறநிலையத்துறை அமைச்சராக பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த பரமேஸ்வரனை நியமித்தாரு. அதுக்கு பின்னாடி வந்த இந்த திராவிட ஆட்சிகள் ஒருத்தரை நியமிச்சிருக்கா? அதுதான் சமூக நீதி. அண்ணல் அம்பேத்கரை கடவுளாக பார்க்கிறோம் என்று சொன்னால் அவருடைய செயல், இந்த நாட்டுக்கான அவருடைய அர்ப்பணிப்பை கடவுளாக பார்க்கிறோம் நாங்க. ஆனா நீங்க அரசியலை பயன்படுத்துறதான் அவர் கண்டிச்சார். seeman தினசரி ஒன்று சொல்லுவாருங்க, நாங்கள் என்ன பண்றது, இஸ்லாமியரை எதுக்குறதுனால தமிழ்நாட்டில் இப்போ புதுசாக பாரத பிரதமர் வந்தோன்னா 162 புதிய திட்டங்கள் வந்திருக்கு இந்தியாவுக்கு. இந்த திட்டங்கள் எல்லாம் இந்துக்களுக்கு, இந்த திட்டங்களுக்கெல்லாம் இஸ்லாமியர்கள் கிடையாது, இந்த திட்டங்கள்லாம் கிறிஸ்தவர்களுக்கு கிடையாதுன்னு ஏதாவது வந்திருக்காங்க. சிஏஏ கூட நம்ம தப்பா இங்க விளம்பரம் பண்றதில்லைங்க சிஏஏ பத்தி. சிஏஏ என்ற சட்டம் யாருக்கு? இந்தியாவில் நான் குடிமகன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தரை கூட சிஏஏ பாதிக்காது. இந்தியாவில் இல்லாத பிறக்காத ஒருத்தருக்கு பாதிக்கக்கூடிய திட்டத்தை கூட இங்க இருக்கிற இஸ்லாமியர் இங்க தூண்டி விடுற வேலையை வச்சு தான் seeman போன்றவர்கள்லாம் இப்படி பேசுறாங்க. முத்தலாக் தடை சட்டம் ஏறத்தாழ 18 முஸ்லீம் நாடுகள்ல முத்தலாக் தடை சட்டம் இருக்கு. இன்றைக்கு பல மாநிலங்கள்ல இஸ்லாமியர் பகுதியில் பாஜக வெற்றி பெறதுக்கு அங்க இருக்கிற இஸ்லாமிய சகோதரிகள் போடுற வாக்குகள் தான் காரணங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கிறேன். seeman போன்றவங்க, எடப்பாடி முதல்வர் போன்றவங்க, முன்னாள் முதல்வர் போன்றவங்க, திமுக போன்றவங்கலாம் எதையோ கற்பனை நினைச்சு பேசுறாங்க, அது தப்பு. இன்னைக்கு கூட ஒரு தீர்மானத்துல தமிழர் திருநாள் தான் தமிழகத்திற்கு முதல் நாள், கிறிஸ்துமஸ் டிசம்பர் 25 இல்லை நீங்க மாத்துவீங்களா? ரம்ஜான் தேதியை நீங்க மாத்துவீங்களா? ஆனா பாரம்பரியமா கலாச்சாரத்தின் அடிப்படையில் சித்திரை திருநாள் தான் தமிழ் புத்தாண்டு நம்ம வச்சிருக்கிறத நீங்க மாத்த நினைக்கிறீங்கல்ல, அப்ப யார் துரோகம் பண்றா? பெரும்பான்மை சமுதாயத்துக்கு, இந்து மக்களுக்கு திமுக தான் துரோகம் பண்ணுது. நாங்க யாருக்கும் துரோகம் பண்ணல. சென்றடையாமையாமா இப்ப மூன்றாம் முறை மத்தியில் ஆட்சிக்கு வந்திருக்கோம். 19 மாநிலங்கள் எல்லாம் இந்தியா தானம்மா. இங்கேயும் மாறுமா? 80 லட்சம் ஓட்டுகள் பெற்றிருக்கோமே. 80 லட்சம் பேர் தமிழர்கள் தானே, தமிழகத்தில் வாக்களித்தவங்க தானே. நாங்கள் ஆளுங்கட்சியா இல்லை, அராஜகம் பண்ணலை, பணத்தை அள்ளி கொடுக்கல. 80 லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கோமே. மாறும். 26ல் இது 3 மடங்காக மாறத்தான் போகுது. நீங்கள் பார்க்க தான் போறீங்க. அனல் மின் நிலையங்கிறது ஏற்கனவே நம்ம தமிழகத்தில் இருக்குது. ஏற்கனவே உடன்குடி திட்டம், பல திட்டங்கள் முழுசாக நிறைவேறாமல் இருக்குது. எல்லாத்தையும் வேகமாக நிறைவேற்றணுங்க. அதெல்லாம் வேகமாக நிறைவேற்றுறது தப்பு கிடையாது. அணுமின் நிலையம் கூட நம்ம ஊரில் தான் அதை நிறையா பூச்சாண்டி பிடிக்கிற seeman மாதிரி, திருமா மாதிரி, வைகோ மாதிரி ஆட்கள்லாம் நிறையா இருக்காங்க. உலகத்தில் நம்ம ஊரில் அணுமின் நிலையம் ஏறத்தாழ 5% கூட நெருங்கலை. 4.3% தான் மின்சாரம் அணுமின் நிலையம் மூலம் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் பிரான்ஸில் 65% அணுமின் நிலையத்தை பயன்படுத்துகிறாங்க. அமெரிக்காவில் 45% பயன்படுத்துகிறாங்க. அவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி இந்த தொழில் ரீதியான எக்ஸ்டென்ஷன் எல்லாத்தையும் வர வைக்கணுங்க. பார்த்தீங்களா, நான் 8 வழிச்சாலையை வரவிடாமல் பண்ணிட்டேன். seeman தான் பேசினார். 8 வழிச்சாலை வந்திருந்தா சேலத்துக்கு நீங்கள் 3 மணி நேரத்தில் போயிருப்பீங்க, 4 மணி நேரத்தில் போயிருப்பீங்க. இப்போ 7 மணி நேரம், 8 மணி நேரம் பண்டிகை காலத்தில் போகவே முடியல. டிக்கெட் சார்ஜ் குறையும், டீசல் குறையும், பெட்ரோல் செலவு குறையும், நேரம் குறையும். ஆனால் நான் போட விட மாட்டேன்னு பார்த்தீங்கன்னா பெருமை பேசுகிறாங்க. இதில் என்ன பெருமை இருக்குது? இந்த மாதிரி ஒவ்வொரு வளர்ச்சி திட்டங்களுக்கும் எதிர்ப்பாக பேசுறது நியாயமான விஷயம் இல்லை. இப்போ பாருங்கள், பெங்களூருக்கு வருது, ஏறத்தாழ 100 கிலோமீட்டர் ரோட் டிஸ்டன்ஸை குறைக்கிறாங்க. 3 மணி நேரத்தில் நீங்கள் பெங்களூர் போக போகிறீங்க. அப்போ யாரும் அந்த ரோட்டில் போக மாட்டார் சீமானு? ஃப்ளைட்டில் வேகமாக போனால் போக மாட்டார், வந்தே பாரத் ட்ரெயின் வந்தால் போக மாட்டாங்க. இப்படி பேசும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? இதை பிடிக்கிற சில பேர் கைதட்டுறாங்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. இது மக்களுக்கு எதிரான செயல். சார், மின்சார திட்டம் அதுக்காக கடனில் லட்சக்கணக்கான கோடி கூட்டிகிட்டே போது ஆதரிப்பாங்களா? மின்சார ஊழியர்கள் தொடர்ந்து போராடுறாங்க, அதை சரி செய்ய முடியல, ஆதரிப்பாங்களா? 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்காங்க, இதை ஆதரிப்பாங்களா? கடைசியில் சோலார்ல நான் ஒவ்வொருத்தரும் சோலார் ப்ராஜெக்ட் போட்டு மின்சாரம் இறக்கி அதை பயன்படுத்தினா கூட அதுக்கு டாக்ஸ் போடுவீங்க, அதை ஆதரிப்பாங்களா? இவங்கள்ட்ட மின்சாரம் வாங்க வெளியில இருந்து மின்சாரம் வாங்குறதுக்கு அதுக்கு இப்ப டாக்ஸ் போன வாரம் போட்டிருக்காங்க, இதெல்லாம் ஆதரிப்பாங்களா? அவன் நடக்கிற ஊழல் ஆதரிப்பாங்களா? தவறு, கண்டிக்கத்தக்கது. இல்லை, நிச்சயமா இல்லை. விரிவாக்கம் என்பது மக்களுக்கு பாதிக்காத வகையில் இருக்கணும். அங்கே இருக்கிற மக்களுக்கு தான் அங்கே இருக்கிற சூழ்நிலை தெரியும். சில விஷயங்கள் அங்கே இருக்க ஹார்பர் எக்ஸ்டென்ஷனுக்கே நிறைய எதிர்ப்பு இருந்தது. இப்போ பாருங்கள், அந்த பக்கம் பெருந்தலைவர் Kamarajar harbour, L&T harbour, Adani harbour என்று வரிசையாக காட்டுப்பாக்கம் வரைக்கும் ஹார்பர் போயிட்டு, இதெல்லாம் புதுசு, சென்னைக்கு புதுசு. இந்த மாதிரி இருக்கிற இடத்துல பொதுமக்களுக்கு பாதிக்காத வகையில் அது செய்யணும். பொதுமக்களுக்கு எதிர்ப்பு இருந்தால் நிச்சயமாக கைவிடணும். இப்போ டங்ஷன் எப்படி நம்ம கைவிட சொல்லி கேட்குறோம்? ஏறத்தாழ 17,000 ஏக்கர் 16 கிராமம் பாதிக்கப்படும் போது அதை நம்மளே போய் கேட்குறோம்ல. நிச்சயமாக பொதுமக்கள்கிட்ட கருத்து இருந்தால் நிச்சயமாக அதை பரிசீலிப்போம். எங்கள் தலைவர் முடிவு பண்ணுவார். நீங்கள் செய்தியாளர்கள் சரியாக கவனிக்கலை.
நான் உங்களை அன்போட கேட்டுக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சிக்கு முக்கியமான விழாக்கள் நடத்துகிறதுக்கு தேசிய அளவில் எங்களுக்கு ஒரு சர்க்குலர், பெர்மனன்ட் சர்க்குலர் இருக்குது. அதில் வாஜ்பாய் ஐயா பிறந்தநாள் நாளை கழிச்சு வருது, நல்லாட்சி தினம், கட்சியினுடைய நிறுவன தினம், எங்களுடைய ஐயா சியாம் பிரசாத் முகர்ஜி அவருடைய பிறந்த தினம், அந்த மாதிரி பண்டிகையில் எங்கள் பண்டிட்ஜியோடைய நினைவு நாள், அந்த பண்டிகையில் ambedkar அவருடைய பிறந்த நாளும் ஆண்டுதோறும் தேசிய அளவில் எல்லா பூத்துலையும் நல்லா தெரிஞ்சுங்க கட்சியோட கோட்பாடு. இப்போ திமுக அப்படியே அண்ணா சமாதிக்கு ஊர்வலம் போகிறாங்க, எம்ஜிஆர் சமாதிக்கு admk ஊர்வலம் போகிறாங்க மாதிரி கட்சியினுடைய கோட்பாடு ஏப்ரல் 14 தேசிய எங்களுக்கு தேசிய கடமை, அது ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிக்கிறேன்.